வணக்கம். கல்யாணம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனை, வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷம், வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கான மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. கல்யாணத்தை கல்யா பையன் சரியில்லைங்க, அவன் சுத்துறான் கண்ணா பண்ணான்ட்டு சினிமா டிராமான்னு போயிட்டே இருக்கான், லேட் நைட்டு தான் வரான், அவனுக்கு முதல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு கால் கட்டு போடணும் அப்படின்னு சொல்றதுங்கிறது காலில் கட்டு போடுறது இல்லை. ஒரு கட்டு போட்டாக்க காலில் க காயம்னாக்கா ஒரு கட்டு போடுவோம். அப்படி வீட்டிலேயே முடங்கி கிடக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ளார ஒரு குடும்பம் அப்படிங்கிற கட்டமைப்புக்குள்ளார வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்கு. தவிர திருமணம்ங்கிறது ஒரு வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் வம்ச விருத்தி சம்பந்தப்பட்டதாகவும் இங்க இருக்கு. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே என்னுடைய மரணத்துக்கு பிறகும் யாரோ என்னையே பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருந்துட்டு தான் இருக்கு. அந்த ஆசையின் விளைவாகவும் இந்த வாரிசு, பரம்பரை, வம்சம், வாழையடி வாழை அப்படிங்கிற விஷயமாகவும் இதை நாம எடுத்துக்க வேண்டியிருக்கு. கல்யாணம்ங்கிறது அதனாலதான் ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு இப்ப கல்யாணம் நடக்கிறது இல்லை, தள்ளி போய்கிட்டே இருக்கு. தள்ளி போயிட்டே இருக்கிறதுக்கு ஜாதகத்துல இருக்கிற கட்டங்கள் ஒரு காரணம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திர வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்படின்னாக்க, இதே போல இன்னைக்கு இருக்கிற ஒரு இளைஞனா இருக்கட்டும், ஒரு யுவதியா இருக்கட்டும், அவங்க ப்ரெஷரை ஏத்திக்கிட்டு திருமணத்துக்குன்னு சில விஷயங்களை வச்சிருக்காங்க. முன்னாடிலாம் அந்த காலத்துல கல்யாணத்துக்கு ஒரு பையனை பாக்குறாங்க, பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளையை தேடுறாங்க அப்படின்னாக்க, பையன் நல்ல குணம் குணமா இருக்கானா, நல்ல பையனா இருக்கானா, சிகரெட்டு தண்ணி அதெல்லாம் இல்லாதவனா இருக்கானா அப்படின்லாம் பார்க்குற ஒரு வழக்கம் இருந்தது. இன்னைக்கு சிகரெட்டு தண்ணி அப்படிங்கிற அந்த விஷயத்தை தவிர்த்துட்டு பையனுக்கு எவ்வளோ சம்பளம், சொந்தமாக வீடு வாசல்லாம் இருக்குதா, அவன் என்ன சேர்த்து வச்சிருக்கிறான், என்ன எங்களுக்கு வந்து அமெரிக்காவில் வேலை பார்க்குற மாப்பிள்ளை தான் வேணும், எனக்கு நானும் கல்யாணத்துக்கு பிறகு வேலைக்கு போகணும், அதுக்கு சம்மதிக்கணும், கல்யாணத்தில் க வேலைக்கு போகிற பிற்பாடு வரக்கூடிய சம்பளத்தில் ஒரு பகுதியை நான் எங்கள் பெ பெற்றவங்களுக்கு நான் கொடுக்கணும், இதுக்கு சம்மதிக்கணும்னு கண்டிஷன் அப்ளை அப்படிங்கிறது நிபந்தனைகளுக்கு உட்பட்டது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இங்கே நிறைய வந்துருச்சுங்கிறதும் ஒரு முக்கிய காரணம் கல்யாண தடைகளுக்கு, கல்யாண தாமதத்துக்கு. இப்படி ஒரு சாபம் வாங்கி கல்யாணத்துக்கு தள்ளி போயிட்டே இருக்கு, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை பண்ணுங்கன்னு நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். நம்ம இதுல முக்கியமானதா ஏங்க, ஆனானப்பட்ட பார்வதிக்கே சாபம் ஏற்பட்டுச்சு, நம்மெல்லாம் மனுஷங்க ஏமாத்திரம் அப்படின்னு ஒரு வார்த்தையும் நம்ம புழக்கத்துல இருக்கு.
பார்வதி தேவிக்கும் ஒரு சாபம் ஏற்பட்டுச்சு. அந்த பார்வதி தேவிக்கு ஏற்பட்ட சாபத்துல நீ பூமிக்கு வந்து பசுவாக இருந்து சுற்றி திரிவாயாக அப்படின்னு வந்துருச்சு. அப்படி பார்வதி தேவி பசுவாக சுற்றி திரிந்த இடங்கள் கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற வனம் சார்ந்த பகுதி அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அப்படி பசுவாக வந்தும் கூட சொல்லுவோம்ல, எத்தனை ஜென்மம் இருந்தாலும் நீதான் எனக்கு புருஷன், இன்னும் எத்தனை ஜென்மம் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீதான் எனக்கு மனைவி அப்படின்ற வார்த்தையெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனா அடுத்த ஜென்மம் நமக்கு இருக்கான்னு தெரியாது, அடுத்த ஜென்மத்துல இவதான் நமக்கு பொண்டாட்டியா அப்படிங்கிறதும் தெரியாது. ஆனா அந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தையினுடைய பொருள் என்னன்னாக்க, நீ தான் எனக்கு, வேற யாரும் கிடையாது. எப்ப நான் ஒரு மனுஷனா பிறந்தாலும் நீ தான் எனக்கு மனைவியா இருக்கணும், எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் நீ தான் எனக்கு கணவனா இருக்கணும். அதே போல கைலாயத்திலிருந்து சாபத்தினால் பூலோகத்துக்கு வந்து பசுவாக சுற்றி திரியிற அந்த பார்வதி தேவிக்கும் நான் பசுவா இருந்தா என்ன, மாடா இருந்தா என்ன, கிளியா இருந்தா என்ன, குருவியா இருந்தா என்ன, எனக்கு நீ வேணும் அப்படின்னு ஒரே குறிக்கோளோட இருந்து இங்க வாழ்ந்து சாபத்தை வரமாக கொண்டாள் பார்வதி தேவி. ஐயோ தங்கச்சி இப்படி போறாளே, ஆ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு பார்வதி தேவிக்கினுடைய நலனுக்காக, இல்ல அண்ணன் அப்படித்தானே, நம்ம நம்ம எத்தனை அண்ணன் தங்கை உறவை பார்த்துருக்கோம். அப்படி அண்ணன் மகாவிஷ்ணு பசுவுக்காக பார்வதி தேவிக்காக அவரும் பூலோகத்துக்கு வந்து பாதுகாப்பாக அரண் போல இருந்து அவளுடைய தவத்துக்கும் அவளுடைய ஆசையையும் நிறைவேற்றுவதற்கு கூடவே இருந்தார். பசுவுக்கு கூடவே இருந்தார் மகாவிஷ்ணு அப்படின்னு ஸ்தல புராணம் பல விஷயங்களை சொல்லுது. புராணங்கள் அதையே தான் வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கு. அப்படி பார்வதி தேவி பசுவாக இருந்து வரம் பெற்று சிவபெருமானை கரம் பிடித்த ஸ்தலம், அதற்கு அந்த திருமணம் அப்படிங்கிற பெயரே ஊர் பெயராகவும் அமைஞ்சுது அப்படிங்கிறது தான் இங்க ஒரு மிகப்பெரிய அடையாளமா பார்க்க வேண்டியிருக்கு. அந்த ஊர் தான் திருமணஞ்சேரி அப்படிங்கிறது. கோயில் நகரம் அப்படின்னு சொல்லப்படுகிற கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற திருமணஞ்சேரி ஸ்தலம் குத்தாலத்துக்கு பக்கத்துல இருக்கு. அந்த திருமணஞ்சேரி ஸ்தலத்துல கல்யாண சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடைய சிவபெருமான் இருக்கார். கோகிலாம்பாள் அப்படிங்கிற திருநாமத்தோட பார்வதி தேவி குடியிருக்கா. அப்ப நம்ம கல்யாணம்னாலே சுத்துப்பட்டுல இருக்கிற அத்தனை ஊர்க்காரங்களும் வந்துருவாங்க, சொந்த பந்தமெல்லாம் எங்கிருந்தெல்லாமோ வந்துருவாங்க. மண்டபத்தை பிடிக்கணும், மண்டபமே பெரிய மண்டபமா பிடிக்கணும். ஊர்ல இருந்து வரவங்களுக்கெல்லாம் நான் தங்கறதுக்கெல்லாம் வசதிக்கு ஹோட்டல்ல ரூம் போடணும், அத்தனை வசதிகள்லாம் இருக்கு, வேன் வசதி அப்படிலாம் இருக்கு இல்லையா?
ஆஹ் சிவபெருமான் பார்வதியோட கல்யாணம்னாக்கா அப்ப எப்படி இருந்திருக்கும்? திருமணஞ்சேரியையும் திருமணஞ்சேரியை சுற்றி இருக்கிற பகுதிகளிலையுமா ஒவ்வொருத்தரை தங்க வைத்ததாக புராணம் சொல்லுது. மேற்கோள்பாடி அப்படின்னு சொல்லி ஒரு இருக்கு. அந்த மேற்கோள்பாடியில தான் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வந்து அங்க இருந்தாங்க. கல்யாணத்துக்கு புறப்பட்டு அங்க இருந்துதான் கிளம்பி வராங்க. அங்க தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு அப்படி வந்ததாக சொல்லுவாங்க. ஸோ மேற்கோள்பாடி அப்படிங்கிற ஒரு விஷயம், திருமணஞ்சேரியை சுத்தி இருக்கிற ஒரு விஷயம், திருமணஞ்சேரிக்கு பக்கத்துல இருக்கிற காளியூர் அப்படிங்கிற ஒரு கிராமம், கிராமத்துக்கு பேரே காளியூர். ஆமா, அந்த கோ அந்த ஊர்லயே ஒரு சிவன் கோவில் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கிற ஏழு அம்மன்கள் வந்து குடிகொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அதை தரிசனம் பண்ண முடியும். திருமணஞ்சேரிக்கு அப்படியே பின்னாடி மகாவிஷ்ணு வந்து கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறார், தாரை வார்த்து கொடுக்கிறார். தன் தங்கையை சிவபெருமானுக்கு தாரை வார்த்து கொடுக்கறதுக்காக ஆல்ரெடி மகாவிஷ்ணு அங்கதான் இருக்கிறார். புரோகிதம் பண்றதுக்கு யாருப்பா மந்திரங்கள் எல்லாம் சொல்றதுக்கு? ஏங்க எவ்வளவு பெரிய ஆளு சிவபெருமான், ஆஹ் நான் மந்திரம் சொல்றேன் அப்படின்னு நம்ம எல்லாம் படைத்த பிரம்மதேவன் அங்க மந்திரத்தை சொல்றார். இப்படி சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடந்ததாலையும் மகாவிஷ்ணு தாரை வார்த்து கொடுப்பதற்கு அங்கு வந்ததாகவும், பார்வதி தேவி கூடவே பாதுகாப்பாக மகாவிஷ்ணு அங்கே இருந்ததாகவும், கூடவே மகாலட்சுமியும் அங்கே குடிகொண்டிருந்ததாகவும், படைத்த பிரம்மாவே அங்க பீஜாட்சர மந்திரங்கள்ல இருந்து ஆரம்பித்து மாங்கல்யம் தந்துரான வரைக்கும் அத்தனை விஷயங்களையும் அங்க சொன்னதனாலையும் அந்த திருமணஞ்சேரி திருமண வரம் தரக்கூடிய ஸ்தலமா பிரம்மாண்டமா இன்னைக்கும் இருக்கு. இந்த உலகத்திலிருந்து எங்கிருந்தெல்லாமோ திருமணஞ்சேரி அப்படிங்கிற அந்த ஸ்தலத்துக்கு வந்து வேண்டிக் கொள்கிற பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு என்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசுல தான் எனக்கு திருமணம் நடந்தது. நான் போகாத கோயில் இல்லை அப்படி சொல்லுவாங்கல்ல, போகாத கோயில் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லைன்னு ஒரு வார்த்தையெல்லாம், அது மாதிரி நான் போகாத கோயில்கள் இல்லை. அப்படி நான் போய் தரிசனம் பண்ணி பிரார்த்தனை செய்து கொண்ட ஸ்தலங்கள்ல திருமணஞ்சேரியும் ஒண்ணு. அங்க போய் அந்த தீர்த்தத்துல நீராடி அங்க நான் வழிபட்டு வந்து அடுத்த ஒரு எட்டு மாதங்களுக்குள்ளார எனக்கு திருமணம் நடந்தது அப்படிங்கிறது ஒரு கதை. இது கதையானா இல்லை, என்னுடைய வாழ்க்கை. இப்படி நிறைய பேருக்கு திருமண வரம் தந்த ஸ்தலமாக இன்றைக்கும் திகழ்கிறது. இந்த கோவிலுக்கு கல்யாணத்தால தடைபட்டிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்க ஜாதக ரீதியில தடைபட்டு இருந்தாலும் சரி, இல்ல பையன் கல்யாணமே வேணாம்னு சொல்றாங்க என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னாலும் சரி, பொண்ணு வந்து நல்ல பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கு, அதனால பையனுக்கு அதே போல படிச்ச பையனை தேடுறதுங்கிறது குதிரை கொம்பா இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல இந்த ராசிப்படி இப்படி, இந்த நட்சத்திரம் இப்படி அப்படின்னாங்க. எந்த ராசிக்கும் இப்படிலாம் கிடையாது. எந்த நட்சத்திரத்துக்கா இந்த நட்சத்திரம் அப்படின்னாக்கா இப்படி அப்படிங்கிற விஷயமே கிடையாதுங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கணும். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்ற வார்த்தைகள் எல்லாத்தையும் நம்பவே நம்பாதீங்க. அது எனக்கு தெரிந்த ஜோதிடர்கள் பல பேருமே அதைத்தான் சொல்றாங்க. அது கிடையவே கிடையாது. இவங்களுக்கு மாமியாருக்கு ஆகாது, ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தாக்கா மாமாவுக்கு ஆகாது, அப்படி இது எதுவுமே கிடையாது. நான் ரோஹிணி நட்சத்திரம் தான். என் மாமா மேல எனக்கு அளப்பரிய அன்பும் பிரியமும் மரியாதையும் இருக்கு. அதே போல ஏதாவது ஒரு நல்ல நாள் பண்டிகை நாள்னாக்கா எனக்கு முதலடி முதல்ல ஃபோன் பண்றது என்னுடைய தாய் மாமாவா தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஜாதகத்துல இருக்கிற இந்த மாதிரியான பொதுவான விஷயங்களை எல்லாம் பார்க்காம பொருத்தங்கள் சார்ந்த விஷயங்களை பார்த்து திருமணத்தை செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற உங்க ஒரு தாழ்மையான வேண்டுகோளை உங்ககிட்ட வைக்கிறேன். கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற திருமணஞ்சேரி அந்த கோயில் குருக்கள் எனக்கு இந்த தகவல்கள் எல்லாத்தையும் சொன்ன அந்த குருக்களுடைய நம்பரையும் இதுல நான் இணைச்சிருக்கேன். நீங்க திருமணஞ்சேரி தலத்துக்கு சென்று தடைப்பட்ட திருமணம் உங்க வீட்டுல சுபமாக நடக்க, மங்கள காரியங்கள் தட்டாமல் நடக்க நானும் அந்த உத்வாகநாதி சுவாமி அப்படிங்கிற கல்யாண சுந்தரேஸ்வரரையும் கோகிலாம்பாள் அப்படிங்கிற அந்த அம்பாளையும் பக்கத்திலே இருக்கிற பெருமாளையும் மகாலட்சுமியும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தடைப்பட்ட திருமணம் உங்க குடும்பத்துல இருந்தாக்க திருமணஞ்சேரி போங்க, திருமண வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி. வணக்கம்.